ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கார்த்திக் வந்து ஆட்டோவில் வந்துட்டுருக்காங்க. அப்போது வார வழியில் சீனுவும் பத்மாவும் வரும்போதோ நம்ம கார்த்தியை வந்து பார்த்துட்றாங்க. உடனே சீனு அம்மா வீட்டு போங்கம்மா நான் வரேன் அப்படின்னுட்டு கார்த்தியை வந்து பின்தொடர்ந்து துரத்திட்டு வராங்க. அப்போ கார்த்திக் வந்து ஒரு கோவிலுக்குள்ளே வந்துடுறாங்க. பொம்பளைங்க வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து ஒரு மஞ்சள் துணியை போத்துட்டு அவங்களும் பொம்பளைங்க மாதிரி வேண்டுதல் பண்ற போல நடிக்கிறாங்க. அதே கோவிலுக்குள்ள தேடி நம்ம மாயாவும் கதிரும் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தனா அந்த கோவில தான் வேண்டுதல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து தெரியாம மோதிடுறாங்க கார்த்திக் மேல. மாயா வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. பார்த்தா அது கார்த்திக், டே பொறுக்கி நீ இங்கதான் இருக்கியாடா, உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னுட்டு மாயா கார்த்தியை பிடிக்கிறாங்க. கார்த்திக் மாயா கன்னத்திலேயே அடிச்சதும் மாயா கீழே விழுந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து பக்கத்துல இருந்து ஒரு பொருளை எடுத்து நம்ம தனா கழுத்துல வச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன பிடிக்கணும்னு நினைச்சீங்க, இங்கே தனா கதையை முடிச்சிருவான் அப்படின்னதும் சரியா அந்த இடத்துக்கு சீனுவும் வந்துடுறாங்க. டேய் தனாவை விடுடா, தனாவுக்கு ஏதாச்சும் ஆகும்னா உன்னை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இவங்க மூணு பேரும் போராடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பக்கத்துல முருகனோட குட்டி சூளை மாதிரி ஒண்ணு, வேல் மாதிரி ஒண்ணு இருக்கு. அது வந்து மாயா கையில எடுத்துட்டு தனா கிட்ட கண்ணை காமிச்சதும் அதே போல தனா வந்து தன்னோட கையில இருந்த வேல் எடுத்து கார்த்தியோட தொடையிலேயே நல்லா குத்திடுறாங்க. வலி தாங்க முடியாம கார்த்திக் தனாவை விட்டுடுறாங்க. ஸோ எப்படியோ தனாவை காப்பாத்தியாச்சு. இங்க பார்த்தோம்னா கார்த்தியை போட்டு சீனு எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. வாடா பொறுக்கி, எவ்வளோ ஏமாத்துனதும் இல்லாம எங்ககிட்டயே நீ இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா அப்படின்னு அடி அடின்னு அடிச்சுட்டு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து இன்ஸ்பெக்டர் குருபரனும் வந்துடுறாங்க. உடனே நம்ம மாயா, கதிர், சீனு மூணு பேரும் சேர்ந்து கார்த்தியை வந்து குருபரன் கிட்ட வந்து ஒப்படைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொச்சத்தான் காமிக்கிறாங்க. இதுக்கப்புறமும் இந்த ஜானகியை காப்பாற்ற முடியாதுன்னு அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி ரொம்ப ஹாப்பியா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜட்ஜமா வந்து தீர்ப்பு எழுதுறாங்க. அப்படின்னு பார்த்து சரியா தீர்ப்பை வாசி வாசிக்கலான்னு எடுக்கும் போதோ நிறுத்துங்க அப்படின்னு மாயா வராங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா குருபரன் வந்து கார்த்தியை அழைச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி சொல்லியிருப்பாங்க, இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு தான் புவனேஸ்வரியோட குடும்பமே சேர்ந்து நாடகம் போட்டிருக்குன்னு. ஸோ இது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ரகுராம் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அப்படின்னு பார்த்து அம்மா இவர் யாரு, இத்தனை நாளா இல்லைன்னு சொல்லி நாடகம் போட்டுட்டு இருந்தானே அது இவன் தான் மேடம் அப்படின்னதும் கொண்டுக்கு வாங்க அப்படின்னதும் கார்த்திக் கொண்டுல போய் நிக்காங்க. மேடம் இப்போ யார் இல்லைன்னு சொல்லி எங்க பெரியம்மாவை வந்து நீங்க கைது பண்ணீங்களோ இப்போ அவனையும் உயிரோட வந்துட்டான், இதுக்கு என்ன மேடம் முடிவு பண்ண போறீங்க அப்படின்னதும் ஜட்ஜால எதுவும் பேச முடியல. உடனே ஜானகிக்கு சார்பா வாதாடுற லாயர் வந்து மேடம் இனி தண்டனை கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை மேடம், இத்தனை நாளா நாடகம் போட்டு நடிச்சிட்டு இருந்தவனே இப்போ உயிரோட வந்துட்டான், இதுக்கப்புறமா இதை விட பெரிய சாட்சி என்ன மேடம்? அதனால ஜானகியை வந்து வெளியில விட்டுட்டு இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஜானகிக்கு சார்பா வாதாடுற லாயர் சொன்னதும் கார்த்திக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க. ஸோ இந்த கால அளவு வரைக்கும் இவர் ஜெயிலில் இருக்கணும். அதே மாதிரி இதுக்கு உடந்தையா இருந்த புவனேஸ்வரி பசுபதியை வந்து அபராதமும் அபராதமும் கட்ட சொல்லி கொஞ்ச நாள் அவங்களையும் வந்து ஜெயிலில் இருக்க சொல்லிடுறாங்க. ஸோ இதனால பசுபதியும் புவனேஸ்வரியும் செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் மாயா ஓடி போய் ஜானகியை கட்டி பிடிச்சி அழலன்னு அழுதுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகல பெரியம்மா, ரொம்ப நன்றி மாயா, நீ சொன்ன மாதிரி அந்த கார்த்தியை பிடிச்சிட்டா அப்படின்னதும் ஆமா பெரியம்மா இப்போ நீங்க எதை பத்தி யோசிக்க வேணாம் அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு நம்ம தனா கதிர் வெளியில நின்றுட்டு இருக்காங்க. உடனே ஓடி போய் தனா நம்ம ஜானகி வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்து நேரா ஜானகியோட கையை பிடிச்சு என்ன மன்னிச்சிரு ஜானகி, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு போது ஐயோ என்னங்க நீங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க. ஆமா ஜானகி இப்பதான் புரியுது, இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு காரணம் இருக்குன்னு சொன்னியே அது இந்த காரணம் தானா அப்படின்னதும் உடனே ஜானகி வீடியோ விஷயத்த சொல்லாம ஆமாங்க யோசிச்சு பாருங்க, அந்த கார்த்திக்கு நம்ம பொண்ணு மேல விருப்பமே இல்லை, புவனேஸ்வரி பசுபதி கார்த்தி மூணு பேரும் திட்டம் போட்டுதான் நம்ம பொண்ணு அவங்க வீட்டுக்கு மருமகளை ஆக்கணும்னு நினைச்சாங்க. காரணம் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற நோக்கம் மட்டும்தான் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. இந்த விஷயம் எல்லாம் நம்ம மாயாவுக்கு தெரிய வந்துச்சு. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த கார்த்தி ஒரு பொட்டை பொறுக்கி நிறைய பொண்ணுங்க வாழ்க்கையை வந்து கெடுத்திருக்கா. அதை வந்து நிரூபிக்கிறதுக்காக கதிர் எத்தனையோ வாட்டி நம்ம கிட்ட சொல்லியிருக்கான். ஆனா நம்ம கடைசியில அவனையும் நம்பாம விட்டுட்டோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மாயா தாங்க. மாயா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம பொண்ணு வாழ்க்கையை வந்து நாசமா போயிருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம பொண்ணு இன்னைக்கு நல்லபடியா இருக்கான்னா அதுக்கு முழுக்க காரணம் நம்ம பொண்ணு மாயா தாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த காட்டி மட்டும் நம்ம தனா கழுத்துல தாலி கட்டியிருக்க இன்னைக்கு நாம எல்லாரும் நடுத்தருவில் வந்திருப்போம். அது மட்டும் கிடையாது, கார்த்திக் வந்து கார்த்திக் தானா காதலிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம வளர்த்த வளர்ப்புக்காகவும் நன்றி கடனுக்காகவும் கதிர் வந்து நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்டினாங்க.
நாம தான் மாயாவை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். சொல்ல போனா மாயா கதிர் ரெண்டு பேராலேயும் தான் இன்னைக்கு நம்ம குடும்பமே தலை நிமிர்ந்து நிக்கு அப்படின்னதும் உடனே ரகுராமால எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் ஜானகியும் எதிர்பார்க்குறாங்க ரகுராம் ஏதாச்சும் பேசுவாங்க அப்படின்னு. சரி கிளம்பலாம் அப்படின்னு போது புவனேஸ்வரி, பசுபதி, கார்த்திக் மூணு பேரையும் குறும்பரை கைது பண்ணிட்டு வராங்க. என்ன புவனேஸ்வரி பெருசா சவாலெல்லாம் விட்ட பார்த்தல, கடைசியில யாரு ஜெயிச்சான்னு? எப்பவுமே நீ எங்ககிட்ட தோத்து அசிங்கப்பட்டுதான் இருப்ப, போ போய் கொஞ்ச நாளைக்கு களி தின்னுட்டு வா அப்படின்னதும், ஏய் மாயா உன்னை சும்மா விட மாட்டேன்டி, ஏய் இத்தனை தடவை தான் இப்படி பஞ்சு டயலாக்கு பேசுவேன், கிளம்புடி அப்படின்னுட்டு மாயா அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா அம்மா நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு கதிரும் தனாவும் சொன்னதும் உடனே ரகுராம் வந்து இங்க பாரு எங்கம்மா கிளம்புற, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னதும் அப்பா கதிர் அப்படின்னு போது என்னோட மருமகனையும் கூட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கதிரும் தனாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஓடி போய் ரகுராம வந்து கட்டி பிடிக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து இங்க பாருங்க, நான் தான் இத்தனை நாளா முட்டாளா தப்பு பண்ணிட்டு இருந்துட்டேன், இத்தனை நாளா உங்க எல்லாரையும் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். ஜானகி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லுவா, கடைசியில நீயும் இதை நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியும் நான் எப்படி உங்க பேச்செல்லாம் நம்பாம இருந்தேன், அதான் நான் பண்ண முட்டாள்தனம், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் பாவம் பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு போதும் அப்பா இல்லப்பா நீங்க எந்த தப்பும் பண்ண இல்லப்பா அப்படின்னு போது, இல்லம்மா தனா உன் அம்மா எத்தனையோ வாட்டி சொன்னா நான் செய்யற விஷயத்துல கண்டிப்பா ஒரு நியாயம் இருக்குன்னு, ஆனா இந்த விஷயத்துல மட்டும் ஜானகி பேச்சுனா எப்படிமா நான் பாமா போனேன், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு போதும் ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சீனு மாயாவும் ஒரு ஓரமா நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து நேரா நம்ம மாயா கிட்ட வராங்க. மாயாவோட கையை பிடிக்கிறாங்க. இங்க பாரு மாயா, இத்தனை நாளா நான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை பத்தி தப்பா பேசினதும் இல்லாம உன் வளர்ப்பு வேற தப்பா பத்தி பேசிட்டேன், என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு நீ இவ்வளோ போராட்டம் பண்ணிருக்க, கடைசியில உன் வாழ்க்கையை வந்து நீ தியாகம் பண்ணிருக்க, இப்ப கூட என் குடும்பத்துக்கு நீ நல்லது பண்ணிருக்க, அதை போய் நான் புரிஞ்சுக்காம உன்னை தப்பா நினைச்சிட்டேமா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு போதும் உடனே மாயா வந்து என்ன பெரியப்பா பேசுறீங்க, நீங்க என்னோட அப்பா, அப்பாவோட கௌரவம் போகும்போது எந்த பொண்ணாச்சும் பார்த்துட்டு இருப்பாளா, நான் அதை தான் பண்ணேன், என் வாழ்க்கையை விட என்னை விட உன நீங்களும் உங்க குடும்பம் தான் எனக்கு முக்கியம் பெரியப்பா அப்படின்னதும் ரகுராம் வந்து மாயாவை கட்டிப்பிடிச்சு அழலனா அழுதுட்டு இருக்காங்க. எப்பவுமே நீங்க ரெண்டு பேரும் என்னோட பொண்ணு தான் அப்படின்னதும் மாயா வந்து இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்த பெரியப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சீனு வராங்க. மாயா என்ன மன்னிச்சிடு மாயா அப்படின்னு போதும் யார் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்லை, ஏன்னா அவங்களோட உறவு வேற நம்மளோட உறவு வேற. நீ என்ன காதலிச்சு தானே கல்யாணம் பண்ண சீனு, ஆனா நான் எவ்வளவோ சொல்லியும் கடைசி வரைக்கும் நீ என்ன புரிஞ்சுக்காம விட்டுட்டல அப்படின்னும் போதும், அப்படிலாம் இல்லை மாயா, இல்லை சீனு, நமக்கு இடையிலான காதல் வந்து எப்பவும் முடிஞ்சு போச்சு. ஏன் தெரியுமா? ஏன்னா நீ அந்த காதலை வந்து கொச்சப்படுத்திட்ட. காதலுக்கு முக்கியமானது நம்பிக்கையும் புரிதலும். ஆனா நான் இப்படி ஒரு தப்பு பண்ணுவேனான்னு நீ ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்க. இன்னைக்கு இவ்வளவு சந்தேகப்பட்டு நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில இடைவெளி இருந்திருக்காது. அதனால உன்னை மன்னிக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை அப்படின்னுட்டு மாயா அங்கிருந்து கிளப்பினதோ, என்னங்க இப்போ புது பிரச்சனையா இருக்கே அப்படின்னு போதும், என் பொண்ணை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் ஜானகி, வாங்க போகலாம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் ச்சே இப்ப அந்த சீனு காத்தியை பிடிச்சுக்கணும் கோட்ஸ்ல கொடுத்தா ஜானகி அக்கா வெளியில வந்துருவாங்களே அண்ணி, இப்ப என்ன பண்றது? அம்மா அதான் பார்வதி, ச்சே நான் காண்ட கனவெல்லாம் போச்சே அப்படின்னு போதும் நம்ம மாயா தனா ரெண்டு பேர் தோல்லையும் அணைச்சிட்டு நம்ம ரகுராம் வீடு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி அதிர்ச்சி ஆகிறாங்க. அண்ணன் என்னென்ன பண்ணிட்டு வார, ஆமா இவளை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வார அப்படின்னு போது, இங்க பாரு இன்னைக்கு என் குடும்ப தலை வந்து நிக்குதுன்னா அதுக்கு என் பொண்ணும் மாயா தான் காரணம். என் மாயாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராம நான் யாரை கூட்டிட்டு வரணும் அப்படின்னதும் பத்மா பார்வதி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே ரமணி பாட்டி என்னப்பா ரகு சொல்றா அப்படின்னதும் உடனே நடந்த விஷயங்களை சொல்றாங்க. ஏ பத்மா என்ன மச மசன்னு நின்னுட்டு இருக்க, இப்ப கூட மாயா தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதான் பண்ணிருக்கா, இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா மாயாவை? நான் தான் மாயா வந்து எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, யாராச்சும் என்னோட பேச்ச கேட்டீங்களா அப்படின்னு மணிமணின்னு மணி வந்து கத்திட்டு இருக்காங்க. உடனே ரமணி பாட்டி பத்மா போய் ஆர்த்தி எடுத்துட்டு வா அப்படின்னதும் உடனே மாயா வந்து அதை என்கிட்ட கொடுங்க அப்படின்னுட்டு ஜானகி ரகுராம் ரெண்டு பேருக்கு சேர்த்து மாயா ஆர்த்திலாம் எடுத்து உள்ள அழைச்சிட்டு வ.